வணக்கம், நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது NIGALKALAM web TV. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
அவசர ஆலோசனை கூட்டம். காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டம் திருப்பெரும்புதூர் வடக்கு, தெற்கு மற்றும் பேரூர் தி.மு.க சார்பில் அவசர ஆலோசனை கூட்டம் மாலை 3 மணி அளவில் சுங்குவாசத்திரத்தில் நடைபெற்றது.
பேரூர் ஒரு 1000 நபர்களை அழைத்து கொண்டு அங்க
சட்டமன்ற உறுப்பினருமான திரு தா.மோ.அன்பரசன் அவர்கள் ஆலோசனை வழங்கினார்கள்.
அதாங்க 100க்கு 100 உதவி சென்று நம்மளுக்கு வருது. அப்ப நம்ம எப்படி
இக்கூட்டத்தில் முக்கிய ஆலோசனைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. 22 பிப்ரவரி அன்று பெட்ரோல், டீசல், சிலிண்டர் விலை ஏற்றம் குறித்தும் கண்டன ஆர்ப்பாட்டம். 27 பிப்ரவரி அன்று உங்கள் தொகுதியில் ஸ்டாலின், மார்ச் 1 அன்று இளைஞர் எழுச்சி நாள் மற்றும் தளபதி அவர்களின் பிறந்த நாள், மார்ச் 4 அன்று திருப்பெரும்புதூர் தொகுதியில் பொதுக்கூட்டம், மார்ச் 14 அன்று திருச்சி தேர்தல் மாநாடு என்பன குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இதில் மாவட்ட ஒன்றிய அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், ஊராட்சி நிர்வாகிகள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். திருப்பெரும்புதூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் SD Karunanidhi அவர்கள் தலைமை தாங்கினார். திருப்பெரும்புதூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் திரு ந. கோபால் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார்கள். இந்நிகழ்ச்சியின் நிறைவாக திருப்பெரும்புதூர் இளைஞரணி அமைப்பாளர், ஒன்றிய அமைப்பாளர் அவர்கள் SK Bala என்கின்ற பால்ராஜ் அவர்கள் நன்றியுரை நிகழ்த்தினார்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க.